இந்த அட்டாச்மெண்ட் வாங்குறதுனால கட்டிங்கு, சாப்பிங்கு, இந்த மாதிரி பொரியல் பண்ணுறதுக்கு, தேங்காய் துருவுறதுக்கு, ஜூஸ் போடுறதுக்கு, இதுலேயே வந்து நம்ம மாவும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு செகண்ட் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்லைஸாக மாறிச்சு. தேங்காய் வந்து எவ்வளோ சூப்பராக வந்து திருவிழா இருக்கும். கிச்சனில் கண்டிப்பாக இது முக்கியமாக தேவை.
ஆமாம், இல்லத்தரசிகளின் இல் இன்னல்களை போக்க. சப்பாத்தி யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டாச்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா
கொஞ்ச நேரத்துலேயே வந்து நமக்கு ஒரு பாருங்க சூப்பராக சாப் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு செகண்ட் தான் வந்து ஓடவே விட்டுருப்பாங்க
டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கமர்ஷியலாக இப்போ கல்யாண வீட்டுக்கு, ஹோட்டலுக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஹோட்டலுக்கு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் என்ன மாமா, நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து நம்ம சிஸ்டர்ஸ்க்கு நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நிறைய எல்லா கிச்சன்லேயும் வந்து இருக்க வேண்டிய ஒரு பொருளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Golden associates அப்படின்ற ஒரு ஷாப் தான் வந்திருக்கோம். ஸோ இது கரெக்டாக வந்து நம்ம சென்னை அரும்பாக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இவங்ககிட்ட நிறையா வந்து கேஜெட்ஸ்லாம் இருக்கும். ஸோ ஆனால் இந்த வீடியோவில் நம்ம அந்த கிச்சனுக்கு முக்கியமான ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு டீட்டெயிலாக ஃப்ரம் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது நம்ம பிரதர் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. ஸோ எப்படி பிரதர் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? Super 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 super.
Already நம்ம ப்ராடக்ட் ஒரு ரெண்டு மூணு போட்டிருக்கோம் சார்.
ஆ
சப்பாத்தி மேக்கர், ஜூஸர் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. அடுத்தது நிறைய கஸ்டமர் என்கொயரி பண்ணும்போதே நம்ம கேட்குறது என்னென்னா, அதை கட் பண்ணுறதுக்கு ஏதாவது கொண்டு வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ம்
அதுக்காக கஸ்டமருக்காக கொண்டு வந்திருக்கோம் இந்த mixie. Mixie இல்லை, mixie அட்டாச்மெண்ட்னு சொல்லிட்டு.
ம்
ஆல்ரெடி எல்லார் வீட்லேயுமே mixie இருக்கும் சார்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்னி அரைக்கிறது அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் நார்மல் ஜார் தான் இருக்கும்.
ஓகே, நார்மல் ஜார் தான் இருக்கும்.
இதில் வந்து நம்ம இந்த அட்டாச்மெண்ட்டை வாங்குறதுனால கட்டிங்கு, சாப்பிங்கு, இந்த மாதிரி பொரியல் பண்ணுறதுக்கு, தேங்காய் துருவுறதுக்கு, ஜூஸ் போடுறதுக்கு, இதுலேயே வந்து நம்ம மாவும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவுலாம் சில பேர் மிக்ஸ் பண்ணாவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் இதிலே பண்ணிக்கலாம். எக்கு பீட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஆல் இன் ஒன் ஜூஸ் போட்டுக்கலாம். இதிலே பல்பி ஆரஞ்சு அந்த மாதிரி ஜூஸ்லாம் போட்டுக்கலாம். பல்பி ஜூஸு
ஸோ இந்த இதை வாங்கிட்டா நம்ம எல்லா விதமான இதுவும் வீட்லேயே நம்ம பண்ணிக்கலாம்.
எல்லாமே கட் பண்ணிக்கலாம்.
ஸோ இது டெலிவரி ஆப்ஷன்லாம் இருக்கா? இது
ஆ டெலிவரி ஆப்ஷன் சென்னைக்குள்ளே டெலிவரி ஆப்ஷன் இருக்குது சார்.
டெலிவரி ஆப்ஷன்.
ஆல்ரெடி நம்ம பண்ணுறது தான். நேம் அண்ட் அட்ரஸ் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்கன்னா வீட்டுக்கே போய் செக் பண்ணி காட்டு கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ஆ ஓகே, சூப்பர். இப்போ இதை நம்ம எல்லாம் டெமோ பார்த்துடலாமா?
ஆ டெமோ பார்த்தலாம் சார்.
ஓகே, ஸோ இதெல்லாமே டெமோ பார்த்துருவோம். நீங்கள் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை ஒரு அடி அடிங்க. இப்போ நம்ம உடனே போயிடலாம் வாங்க.
பாருங்கள், இது mixie அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் சார். பாருங்கள், எல்லா மிக்சிலையும் செட் ஆகும்.
இது வந்து ஸோ இதுதான் மெயின்.
யூனிவர்ஸ் இதுதான் மெயின்.
ஆ
பாருங்கள், இதை வச்சுட்டு ரைட் ஹேண்டில் டேர்ன் பண்ணாங்கன்னா இது மாதிரி ஃபிட் ஆகிக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சசரிஸ் இது கொடுத்துட்டு
ம்
பாருங்கள், இது மேலே வச்சிடுறோம். அதுக்கப்புறம் இதை வச்சுட்டு லாக் பண்ணிக்கலாம்.
ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ணுறது?
இது ஸ்லைசிங் ஸ்லைசிங் அதுக்கப்புறம் பொரியல் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் சிப்ஸு, அந்த ஐட்டம்ஸ் பார்த்துடலாம் சார். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த பிளேடு அட்டாச் பண்ணுறது எப்படின்னு காட்டிடுறேன் உங்களுக்கு. ஸ்லைசிங் பாருங்கள், இதை வச்சுட்டு இந்த சைடில் ஈஸி தான் சார்.
ஸோ ஈஸி தான்.
இதை வச்சுட்டு சும்மா அழுத்துனீங்கன்னா லாக் ஆகிக்கும்,
ஓகே.
சவுண்ட் வந்துடும்.
ஸோ பிளேடை வந்து ஈஸியாக இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே.
அவ்வளோதான். பாருங்கள், இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து இந்த கேப், இதில் ஏரோ மார்க் இருக்கும் உங்களுக்கு, அதை வச்சுட்டு அப்படியே லாக் பண்ணிடலாம் சார். அவ்வளோதான். பாருங்கள், இப்போது கேரட் வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, இப்போ வெள்ளரிக்காய் எது வேணுமாலும் நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிஷின் ஆன் பண்ணுறீங்க பாருங்கள், ஒரு கேரட்னா இதிலே கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான், அவ்வளோதான் சார். ஈஸியாக நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
பாருங்கள், பண்ண ஸ்லைஸிங்லாம் பாருங்கள்.
பா சூப்பராக இருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க, கேரட்டு செம்ம ஸ்லைஸாக வந்திருக்கு.
ஒரு நிமிஷம்.
அதுவும் எவ்வளோ ஒரு ரெண்டு செகண்ட் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்லைஸாக மாறிச்சு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? ஓகே ஓகே, நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொரியல் சார். அந்த நாலு பிளேடு இருக்குது, நீங்களே பாருங்கள். அந்த பொரியல்லாம் மோஸ்ட்லி வீட்டில் லேடிஸ் தேய்ச்சிட்டு இருப்பாங்க பொரியல் இது.
ஓகே ஓகே. எது இதுவா? இந்த இதுவா?
ஆமாம் பாருங்கள், இது ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. பாருங்கள், இந்த பக்கம் பேக் சைடில் வச்சுட்டு இப்படி அழுத்துனீங்கன்னா போயிடும், அவ்வளோதான்.
ஆ, வெளில வந்துடும். ஸோ திருப்பி வந்து அப்படியே அப்படி வச்சு போட்டுருணும்.
ஃபிட் பண்ணுறது வந்து பாருங்கள், இந்த சைடில் இது போட்டுட்டு அழுத்துனீங்கன்னா லாக் ஆகிக்கும்.
ஆ, வச்சுட்டு
நல்லா அழுத்துங்க. ஓகே சார், அவ்வளோதான்,
அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம வந்து பொரியலை கட் பண்ணுவோம் வாங்க.
அவ்வளோதான் சார். ஓகே பாருங்கள், அடுத்தது கேரட் போடுற பாருங்கள். அவ்வளோதான், வித்தின் செகண்டு தான் சார். இதுவே நம்ம வீட்டில் செய்யும் போது லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா உட்காந்து தேய்ச்சிட்டு இருப்பாங்க, அதுவே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் செலவாகும். இதெல்லாம் பாருங்கள், ஒரு வித்தின் செகண்டு தான் போடுறீங்க, ஆன் பண்ணுறீங்க, அவ்வளோதான் பாருங்கள். அப்படியே பொரி பூ மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
சூப்பராகிடுச்சு பாருங்க. ஸோ ஸ்லைசிங் வந்து எப்படி இருக்கு பாருங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. வெறும் ரெண்டே செகண்ட் தான்.
எனி வெஜிடபிள்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஈஸியாக உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும்.
செம்மையாக இருக்குல்ல?
இது நம்ம கமர்ஷியல் கூட யூஸ் பண்ணலாம் சார், வீட்டுக்கு மட்டும் இல்லை, கமர்ஷியலாக கூட ஹோட்டலு, இப்போ கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க, அந்த மாதிரி கமர்ஷியலாக கூட யூஸ் பண்ணலாம்.
ம். ஸோ ஏதாவது ஹோட்டல் ஏதாவது. ம்.
ஏன்னா ஆமாம், இது கே மோட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது வாட்ஸு.
ஸோ ஸ்பீடாக வேலை முடிஞ்சிடும். ஆ
அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம நெக்ஸ்ட் என்ன டெமோ பார்க்கலாம் பிரதர்?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சார், நம்ம ஃபிங்கர் சிப்ஸ்லாம் பண்ணுறோம் இல்லையா, இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சிப்ஸு அந்த மாதிரி பாருங்கள்.
ஆமாம் ஆமாம். ஸோ அதுக்கு வந்து இந்த பிளேடு கரெக்டாக இருக்கும்.
இந்த பிளேடு இதில் நாலு பிளேடு வரும் sir.
ஓகே.
Any vegetables any fruits மாற்றி மாற்றி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எடுக்கிறது யாருக்கு ஏற்கனவே கே இது மாதிரி எடுத்துடலாம். ஃபிட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு.
ஸோ ஃபிட் பண்ணுறது ஒன்றும் இல்லை, பாருங்க, உள்ளே வச்சுட்டு அவ்வளோதான் ஃபிட்டிங்.
அவ்வளோதான். பாருங்கள், இதை ஃபிட் பண்ணிவிட்டு மேலே வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் போட்டு இந்த உருளைக்கிழங்கெல்லாம் சிப்ஸு போடுவாங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
பாருங்கள், இதில் கட் பண்ணி உள்ளே போகலைன்னா மட்டும் கட் பண்ணி போட்டுருங்க. இது உள்ளே போகிற அளவுக்கு என் எனி வெஜிடபிள்ஸ் எனி ஃப்ரூட்ஸு எதுனாலும் நம்ம பொரியல், ஸ்லைசிங்கு, கட்டிங்கு, சாப்பிங்கு எதுனாலும் பண்ணிக்கலாம்.
இது உள்ளே போகிற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் சார், அவ்வளோதான்.
ஸோ இந்த மாதிரி ஒன்று வந்துடும். ஓகே பிரதர், நம்ம வந்து இவ்வளோ ஸ்லைசிங்லாம் பார்த்துருந்தோம்.
ஆமாம், ஸ்லைசிங் ஆ சாப்பிங் பண்ணிக்கலாம் சார்.
இதில் சாப்பிங் பண்ண முடியுமா? ஆ
இப்போ ஆனியனு பச்சை மிளகெல்லாம் போட்டு கட் பண்ணுறாங்க இல்லையா, அது ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம் சார்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு வந்து இந்த பிளேடு கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த பிளேடு, ஸோ இதில் வந்து நம்ம வந்து shopping பண்ணிக்கலாம்.
ஆமாம், இந்த பிளேடுங்க shopping பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
இது வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சார் ரிமூவ் பண்ணிக்கலாம், எடுத்துகிட்டு போய்ட்டு வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம் கிடையாது, பிளேடு மட்டும்தான். பாருங்கள், நல்லா ஃபிட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளார வைக்கிறீங்க. உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் இப்போ மிக்சிங் பொரியல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி வேணுனாலும் பண்ணிக்கலாம் சார்.
ஆமாம் ஆமாம்.
நான் எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், ஆனியனு அப்படியே கட் பண்ணி முழுசாகவே போடலாம், பெருசாகவே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டு ஆனியன் போடுறேன், ரெண்டு பச்சை மிளகா, உங்களுக்கு என்ன வேணுமோ போட்டுக்கலாம் சார். போட்டுட்டு சும்மா ஆன் பண்ணுறீங்க, ஆ சார், அவ்வளோதான். செகண்டு தான் சார். இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட நீங்கள் இன்னும் நல்லா நைஸாக வேணும்னாலும் பண்ணிக்கலாம்.
நமக்கு எவ்வளோ நைஸாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி.
ஆமாம், நைஸாக,
ஸோ பாருங்க பாருங்க, சூப்பராக சாப் ஆயிடுச்சு.
அவ்வளோதான்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு செகண்ட் தான் வந்து ஓடவே விட்டுருப்பாங்க. சூப்பராக இருக்கு பாருங்க, எல்லாமே அரைஞ்சிருச்சு.
சூப்பராக நம்ம இதை
தனியாக வந்து ஆனியன் வந்து எவ்வளோ கல்லு மாதிரி இருக்குன்னு தெரியும், பட் எவ்வளோ நைஸாக இருக்கு பாருங்க.
ஆனியன்லாம் மோ மோஸ்ட்லி லேடிஸ் கட் பண்ணும் போதே கண்ணில் தண்ணி வரும், அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்கும் சார்.
இதெல்லாம் வந்து ஒரே செகண்ட்லேயே முடிஞ்சிருச்சு.
பாருங்கள், இதே இப்போ நம்ம மீடியம் சைஸாக பொரியலுக்கு கட் பண்ணோம் சார். நம்ம பொரியல் வந்து அந்த டைப் பார்த்துட்டோம்.
ஆ ஓகே.
மீடியம் சைஸாக கட் பண்ணோம் அப்படின்னா என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ இது உள்ளே போட்டுறீங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு.
சேம் ஆனியன் கட் பண்ணோம் இல்லையா, ஆனியன் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நீங்கள் ஆனியனு பீட்ரூட்டு என்ன தேவைப்படுதோ மேலே போட்டுக்கலாம். இது வந்து மீடியம் சைஸ் பொரியலுக்கு. ஏன்னா இதில் நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட் இருக்கிறதுனால வெளியிலேருந்து பார்த்தாவே தெரிஞ்சிடும் சார் எவ்வளோ க ஆமாம் ஸ்லைஸ் ஆகுது.
ஓகே ஓகே. எவ்வளோ ஸ்லைஸ் ஆகுது, எவ்வளோ சாப் ஆகுதுன்னு.
ஆமாம் பாருங்க.
அவ்வளோதான். ஸோ இது வந்து மீடியம் சைஸ் நார்மல் பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
ஓகே, உங்கள் ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க இதில் சப்பாத்தி மாவும் வந்து பண்ணலான்னு, அதை நம்ம பார்த்துடலாமா?
கண்டிப்பாக சார் பார்த்துடலாம் சார். பாருங்கள், இது நார்மல் அட்டாச்மெண்ட் நம்ம பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் சார்.
ம் ஆமாம்.
இது ஃபோட்டோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அட்டாச்மெண்ட்டை மட்டும் இப்போ மாற்றுறோம். பிளேடை எடுத்துகிட்டு மாவு மிக்சிங் தனியாக இருக்குது பாருங்கள். இந்த பிளேடை எடுத்துடுறோம். மாவு மிக்சிங்கு இந்த அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இதை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இந்த இடத்துல வைக்கிறோம் பாருங்கள். மாவு எவ்வளோ வேணுமோ இதில் மெஷர்மெண்ட் கப்பு கொடுத்துட்றோம் சார். பாருங்கள், ஃப்ளோர் ஆட்டா வந்து இப்போ முந்நூறு கிராம் போடுறீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும்.
ம்
உங்களுக்கு டைட்டாக இல்லை லூஸாக வேணும்னாக்கெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி பார்த்து ஊற்றிக்கலாம்.
தண்ணியை வந்து யூஸ் பண்ணுங்க.
ஏன்னா இது டிரான்ஸ்பரண்ட் இருக்கு இல்லையா, எப்படி மிக்ஸ் ஆகுதுன்னு வெளியிலேருந்தே பார்த்துக்கலாம்.
ஆமாம்,
அதனால் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு போட்டிருக்கேன். இதோட இதில் போட்டுட்டு இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை சார்.
இப்போ தண்ணி ஊற்ற தேவையில்ல.
போட்டுட்டு ரன் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்ற ஊற்ற அதுவே மிக்ஸ் ஆகிக்கும். அவ்வளோதான். பாருங்கள், ஆன் பண்ணிவிட்டு தண்ணி இந்த ஹோல் சொல்லி ஆமாம் அவ்வளோதான், மிக்ஸ் ஆகிடுச்சு. கடைசியாக வேணால் நம்ம ஆயில் கூட இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். பாருங்க, நான் பாருங்க நல்லா லூஸாக பண்ணிக்கலாம்.
ஸோ நல்லாவே வந்திருக்கு.
ஆமாம், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வீட்டில் சப்பாத்தி மாவு சப்பாத்தி யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டாச்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா
கொஞ்ச நேரத்துலேயே வந்து நமக்கு ஒரு மாவு அந்த இது கிடச்சிரும்.
ஆமாம்.
நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்?
ஆ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் திருவுறது சார்.
ஓ சூப்பர் சூப்பர். தேங்காய் திருவதே ஒரு பெரிய கஷ்டமான வேலை.
ஆமாம், பெரிய கஷ்டமாக இருக்கும் லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா. இது ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம் பாருங்கள். இது போட்டு இப்படி லாக் பண்ணிவிட்டு மிஷின் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா இது சுற்றிட்டே இருக்கும் சார். பாருங்கள், தேங்காய் வந்து இது மேலே வச்சிங்கன்னா போதும்.
இந்த அளவுக்கு ஆயிருக்கு. இன்னும் வேணும்னாலும் நம்ம இதை பாதியாக கட் பண்ணால் கரெக்டாக பண்ணிக்கலாம்.
இன்னும் நல்லா ஆகிடும்.
இன்னும் வேணும்னா பண்ணிக்கலாம்
ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வந்து எவ்வளோ சூப்பராக வந்து திருவலாக இருக்கு பாருங்க. நல்லாவே ஆயிருக்கு. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஜீரோ ஆயிருக்கு. இன்னமும் வேணும்னா கூட நீங்கள் வந்து ஃபுல்லாக பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஸோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து துருவுறதுக்கு.
மோஸ்ட்லி தேங்காய் தருவது தானே லேடிஸ் கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ கமர்ஷியலாக இப்போ கல்யாண வீட்டுக்கு, ஹோட்டலுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஹோட்டலுக்கு.
கமர்ஷியலாக ஒரே டைமில் நீங்கள் ஒரு பத்து தேங்காய் பதினஞ்சு தேங்காய் கூட பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது.
ஸோ ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சு விட்றலாம் வேலையை.
ஆமாம், எந்த mixie யில் வேணுமாலும் அட்டாச் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ இது வரைக்கும் வந்து நம்ம அந்த கிச்சனுக்கு தேவையான எல்லாமே பார்த்தோம், சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி.
கண்டிப்பாக சார்.
இப்போ வெயில் காலம் வேறு, இதில் ஜூஸ் போட முடியுமா? அதில் ஓ, இதில் ஜூஸும் போட்டுக்கலாம்.
ஜூஸும் போட்டுக்கலாம் சார். கண்டிப்பாக சார்.
சூப்பர்.
ப்ளஸ் இந்த ஆரஞ்சு, சாத்துக்குடி, மாதுளம்பழம் இந்த மாதிரி ஜூஸ் எல்லாமே இதில் போட்டுக்கலாம் சார்.
ஆ ஓகே.
அப்படியே பல்பியாக வந்துடும் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
ம்
இது பாருங்கள், இந்த தேங்காய் திருவுறதுலேயே கேப் மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஸோ அப்படியே மாட்டிடலாம். சரி, எதுவும் டேமேஜ் ஆகாது.
ஆமாம், டேமேஜ் ஆகாது சார். அது கேப் மாதிரி தான் உங்களுக்கு.
ம் ஓகே.
மிஷினை ரன் பண்ணுறீங்க சார். ஜூஸ் பாருங்கள், இதை பிடிச்சி விட்டிங்கன்னா போதும். ஒரே செகண்டு தான் சார், இப்படி போட்டு திரி விட்டிங்கன்னா போதும். பாருங்கள், விதை எல்லாமே அடிபடாமல் வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ நம்ம ரெண்டு ஆரஞ்சு போட்டிருக்கோம் சார். ஆஃப் பண்ணுங்க. ரெண்டு ஆரஞ்சு போட்டிருக்கோம், வெறும் தோல் மட்டும் தான் இங்கே இருக்குது. இது அதுவும் இல்லாமல் இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்ஃபியோடு வந்துடும் உங்களுக்கு.
ஸோ நல்லா பல்பி ஆரஞ்சாக இருக்கும்.
ஆமாம், பல்ஃபி ஆரஞ்சா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
பாருங்க. ஓ, ஸோ நல்லா பியூராக வந்துருச்சு பாருங்க.
பியூர் ஜூஸ் மட்டும் தான் சார் இதில் இருக்குது.
ஓகே மேடம், மேக்ஸிமம் வந்து நம்ம கிச்சனுக்கு தேவை, சமையல் தேவையானது ஜூஸ் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ இது இல்லாமல் வேறு எதாவது பண்ண முடியுமா?
எல்லாமே பண்ணிக்கலாம் சார்.
அவ்வளோதானா?
இது இல்லாமல் நம்ம எக்கு பீட்டிங்கு, இப்போ வெயில் காலம் பார்த்தீங்கன்னா தயிர் வந்து மோர் எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்ஸு, எனி ஆமாம் மில்க் ஷேக்கு, எதுன்னு எது மாதிரி வேணுமாலும் பண்ணிக்கலாம் சார்.
ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம் நம்ம.
பாருங்கள், இது ஃபிட் பண்ணுறதுக்கு மட்டும் இந்த அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கோம். எக்குக்கு ஷேக்கிங்க்கு, மில்க் ஷேக்கிங் அந்த மாதிரி இது கொடுத்துருக்கோம். இது வைக்கும் போது இந்த டிரான்ஸ்போர்ட் இந்த போட்டுடணும். பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு நான் எக்கு இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள். எத்தனை எக்கு வேணுமோ நீங்கள் உடச்சிட்டு போட்டுட்டு சார் பாருங்கள், இது மேலே மட்டும் க்ளோஸ் பண்ணிடலாம் சார். க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே ரன் பண்ணிங்கன்னா போதும்.
அவ்வளோதான், டூ செகண்ட் தான்.
அவ்வளோதான், டூ செகண்ட் தான் சார். எல்லாமே வெஜிடபிள் கட் பண்ணுறதாகட்டும் எதுனாலையும் டூ செகண்ட் தான் சார் உங்களுக்கு. பாருங்கள், எக்கு எந்த அளவுக்கு பீட் ஆகிருக்கு பாருங்கள். இதே மாதிரி ஐஸ்கிரீம், மில்க் ஷேக்கு எல்லாமே பண்ணிக்கலாம்.
எல்லாமே பண்ணிக்கலாம்.
தயிர் எல்லாமே பண்ணிக்கலாம் சார். பீட்டிங் ஐட்டம் எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. எல்லாமே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னா இதுன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து இது mixie வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் வீட்டிலே mixie இருக்கும். ஜஸ்ட் இதோட அட்டாச்மெண்ட் மட்டும் நீங்கள் வாங்கினீங்கனாலும் போதும். ஸோ எல்லா வேலையும் வந்து ஈஸியாக முடிஞ்சும். ஜூஸ் ஆகட்டும், உங்கள் கிச்சனுக்கு தேவையான சமையல் தேவையான எல்லா பொருளையும் வந்து இதுலேயே வந்து நீங்கள் இது பண்ணிடலாம். அண்ட் ஃபைனலாக வந்து நம்ம பிரதர்கிட்ட பேசுவோம். நீங்கள் என்ன சொல்ல முடியும் மக்களுக்கு?
கண்டிப்பாக சார். இது வந்து mixie வாங்கணுன்றது கிடையாது சார். ஆல்ரெடி நம்ம எல்லார் வீட்லேயுமே மிக்சின்றது இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இது அட்டாச்மெண்ட்டை மட்டும் நம்ம செப்பரேட்டாக வாங்கிக்கலாம் சார்.
ஓகே ஓகே,
இந்த அட்டாச்மெண்ட் வாங்குறதுனால என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிக்கலாம், மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம், கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம், அதே உங்களுக்கு சாப் பண்ணிக்கலாம், சாப்பிங் பண்ணிக்கலாம். வெஜிடபிள் கட் பண்ணுறதுல நாலு வெரைட்டி இருக்குது சார். ஃபிங்கர் சிப்ஸு, அதே மாதிரி நம்ம சாப்பிங்கு பொரியலுக்கு தனியாக கொடுத்துருக்கோம். இதே மாதிரி சாப்பிங்கு எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சாப் பண்ணிக்கலாம் பொரியலுக்கு. எந்த சைஸில் சின்னதாக வேணால் சின்னதாக, பெருசாக வேணால் பெருசாக, அப்படி பண்ணிக்கலாம்.
பெருசாக வேணா பெருசாக, ஸோ எல்லா விதமான இதுவும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிக்கலாம். அடுத்தது மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம் சார். அடுத்தது வந்து எக்கு பீட்டு, ஐஸ்கிரீமு, அதை பார்த்தீங்கன்னா லஸ்ஸி எல்லாமே பண்ணிக்கலாம்.
லஸ்ஸி, ஸோ இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் திருவிக்கலாம், ப்ளஸ் ஜூஸும் பண்ணிக்கலாம்.
ஓகே,
பல்பி ஜூஸு எது வேணுமாலும் பண்ணிக்கலாம்.
ஸோ ஒரு இதில் வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக ஒரு லேடிஸ்க்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான இது.
ஸோ கிச்சனில் கண்டிப்பாக இது முக்கியமாக தேவை
ஆமாம், இல்லத்தரசிகளின் இல் இன்னல்களை போக்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
சொல்லிக்கலாம். ஓகே, நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. ஆனால் அந்த ப்ரைஸை வந்து நம்ம சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார். ப்ரைஸ் கண்டிப்பாக ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சார்.
எல்லாரும் கோவப்படுவாங்க. ப்ரைஸை சொல்லிடுங்க.
நம்ம சேனல் மூலியமாக வர கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் ஆஃபர் பண்ணி தரோம். மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பண்ணி தரோம் சார். இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து universal model, any mixie set ஆகும். இதே சுஜாதா, பட்டர்ஃப்ளை, பிலிப்ஸு அந்த மாதிரி மாடலுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகும். ஏன்னா இந்த இது வந்து வேறு மாதிரி பெரிய, இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக வரும், மோல்டட் டைப்பு. அதனால் அது மட்டும் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஜாஸ்தி சார்.
ஸோ மேக்ஸிமம் எல்லா மிக்சிலும் கவர் ஆகிடும், இது எல்லாமே செட் ஆகிடும்.
எல்லா மிக்சிலும் செட். மிக்சியும் வேணும் அப்படின்ற கஸ்டமர் அட்டாச்மெண்ட் மட்டும் நம்ம செப்பரேட்டாக கொடுக்குறோம் சார்.
ம், இல்லாமல் mixie வேணாலும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்க.
ஆ mixie வேணும்னாலும் நம்மக்கிட்டே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா copper motor seven fifty watts. நம்ம சேர்த்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இது செப்பரேட்டாக நீங்கள் mixie மட்டும் வாங்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா, ஆயிரம் ரூபா ஆஃபர் போயிட்டுருக்கு. உங்கள் சேனல் மூலியமாக வரவங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாங்க. இப்போ எனக்கு ரெண்டுமே கொடுங்க அப்படின்ற கஸ்டமருக்கு நம்ம காம்போ ஆஃபர் பண்ணி தரோம். இது பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு சேர்த்துனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வருங்க.
ஆ
இப்போது சேர்த்து எடுக்கிறதுனால என்ன த்ரீ செவன்ட்டி ஃபைவ் கம்மி பண்ணி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தா ரெண்டும் காம்போவில் கொடுக்கும்.
ஸோ ஃபுல்லாகவே எல்லாமே சேர்த்து கிடச்சிரும்.
எல்லாமே mixie எல்லாமே சேர்த்து கொடுத்துட்றோம். பாருங்கள், இதே அளவு mixie நம்ம வேறு இப்போது ஃபிலிப்ஸ் அந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனியில் அந்த மாதிரி போய் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வரையும் செலவாகும் சார்.
ம்
நம்ம ஆறாயிரக்குள் ஆறாயிரம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான். சென்னையில் மட்டும் நம்ம ஹோம் டெலிவரி பண்ணி தரோம் சார்.
ஓகே, வீட்டுக்கே போயிட்டு நீங்கள் கொடுத்துருவீங்க.
சென்னை வீட்டுக்கு நேம் அண்ட் அட்ரஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லை டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து புக் பண்ணிட்டாங்கன்னா வீட்டுக்கே போயிட்டு செக் பண்ணி காட்டு கொடுத்துட்றோம்.
Okay okay
இல்லை இங்கே ஆஃபீஸ் நம்ம அரும்பாக்கம் மெட்ரோ இங்கே வேணுன்ற கஸ்டமருக்கு இங்கேயே கூட வந்து வாங்கிக்கலாம்.
super super.
இதே நம்ம சேலம், கோயம்புத்தூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, சென்னையில் நாலு டிஸ்ட்ரிக்கு, பாண்டிச்சேரிலாம் பார்த்தா ஹோம் டெலிவரி பண்ணி தரோம் சார்.
Okay super. So இது வாரண்டி இருக்குது.
வாரண்டி இருக்குது சார், ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது mixie க்கு.
Okay okay okay. So okay friends, நம்ம ஃபைனலாக வந்து முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லான படம் நம்ம சிஸ்டர்ஸ்க்கு. அது இல்லாமல் அது மட்டும் இல்லை, நம்ம பேச்சுலர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து ஹோட்டல்ஸு, அப்புறம் வந்து சின்ன சின்ன அந்த கல்யாணத்தம் அந்த ஈவெண்ட்லாம் வந்து இந்த மாதிரி பொருள் வச்சிருக்கும் போது உங்களுக்கு டக்குன்னு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தா பெரிய பெரிய பிராண்ட்லாம் வந்து இதோட ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் வரும். ஸோ இங்கே வந்து ஸோ இவங்க கொடுக்க வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டில் தான் இருக்குது. ஸோ அதனால் மிஸ் பண்ணாதீங்க. இவங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொக்கேஷன் எல்லாத்தையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கொடுங்க, செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டைம் சூப்பரான வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஃப்ரெண்டுக்கு ஷேர் தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அந்த ஃபேமிலி குரூப்ஸும் நிறையா இருக்கும், அதில் மெயினாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, டாட்டா, பை பாய்.